வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 20th June post market போட்டு பார்த்துடலாம். Market ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து கொஞ்சம் வயலண்ட் மூவ்மெண்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்துச்சு ஆஸ் பர் OpenInterest. ஓகேங்களா? எஸ்டர்டே வந்து என்னுடைய யூடியூப் வீடியோவில் ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாரு, Market கூடவே வந்து ட்ராவல் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க, Market ஏறுது இறங்குது, எப்படிங்க ட்ராவல் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு வந்து நான் ஆன்சர் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃப்ரைடே Nifty பேங்க் Nifty யோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு, Sensex OpenInterest, இது எல்லாமே பார்த்தலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஒரு நியூஸ் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்குது. கள்ளக்குறிச்சி சம்பவத்தை நான் சொல்ல கிடையாது, டேக்ஸு. ஓகேங்களா? டேக்ஸ், அதாவது F&O டிரான்சாக்ஷனுக்கு டேக்ஸ் ஸ்லாபை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதா வந்து ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. அந்த ஸ்க்ரீன்ஷாட் கூட என்னுடைய டெலிகிராம் சேனலில் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அவங்க எப்படி ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து F&Oல வந்து நீங்கள் வந்து ப்ராஃபிட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்காங்க. நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணுறீங்களோ அதுக்கு உண்டான ஸ்லாப், அதாவது லைக் 5%, 20%, 30%, இந்த ஸ்லாப்ல நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுற அளவுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்லாப்ல வந்து நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ணுறீங்க. இதுதான் வந்து கரண்டாக இருக்கிற நடைமுறை. ஆனால் இப்போ அது வந்து பிஸ்னஸ் இன்கம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுவீங்க. ஆனால் இப்போ வந்து இந்த ப்ரொப்போசலில் வந்து எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா, ஸ்பெகுலேஷன் ப்ராஃபிட் அப்படின்னு கொண்டு வராங்க. அதாவது ஸ்பெகுலேஷன் மீன்ஸ் நீங்கள் வந்து டே ட்ரேடிங், ஸ்விங் ட்ரேடிங் இந்த மாதிரி பண்ணுறது, அதனுடைய ப்ராஃபிட் அப்படின்னு கொண்டு வந்து ஒரே ஸ்லாப், அதாவது 30%. இப்போ கிரிப்டோ கரன்சி, ஃபாரெக்ஸ் ட்ரேடு இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து 1 லட்ச ரூபா ப்ராஃபிட் பண்ணால் 30,000 ரூபா வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து டேக்ஸ் பே பண்ணணும், அதாவது 30%. இப்போ அதே மாதிரி, அதாவது கிரிப்டோ கரன்சியில் நீங்கள் எப்படி 30% டேக்ஸ் பே பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஸ்பெகுலேஷன் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு 30% வந்து நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு வரப்போகிற பட்ஜெட்டில் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து வைரல் ஆகிட்டு இருக்குது. அதாவது இப்போ ரீசெண்டாக SEBI வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. F&O ட்ரேடர்ஸில் 90% ஆஃப் ட்ரேடர்ஸ் வந்து லாஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, 10% பீப்புள்ஸ் தான் வந்து ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ லாஸ் பண்ணுறவங்க வந்து டேக்ஸ் பே பண்ணுவாங்களா? கண்டிப்பாக கிடையாது. ஆனால் லாஸ் பண்ணுறவங்க, அதாவது நீங்கள் வந்து மோர் தென் 5 லேக்ஸ் மேலே F&Oவில் வந்து லாஸ் பண்ணிக்கிறீங்க, ஃபினான்ஸ் இயர் 23-24 இந்த ஃபினான்ஸ் இயரில் நீங்கள் மோர் தென் 5 லேக்ஸ் மேலே லாஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஆடிட்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 5 லட்சம் 6 லட்சம் நான் வந்து லாஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல் பண்ணுங்க. அதாவது லாஸை வந்து நீங்கள் வந்து அக்கௌண்ட்டில் காட்டுங்க. இந்த லாஸை வந்து நீங்கள் அக்கௌண்ட்டில் காட்டியிருந்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் 5 இயர்ஸுக்கு இந்த லாஸை வந்து நீங்கள் வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணலாம். இப்போ இந்த கரண்ட் ஃபினான்சியலில் நீங்கள் வந்து ப்ராஃபிட் 5 லேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் ஃபினான்சியலில் 5 லேக் லாஸ் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கும்போது அது வந்து டேலி பண்ணிடுவாங்க. அதனால மோர் தென் 5 லேக்ஸ் மேலே லாஸ் பண்ணவங்க ஒரு சிம்பிளாக வந்து ஒரு மினிமம் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி ஒரு ஆடிட்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? அப்புறமா இந்த டேக்ஸ் மேட்டருக்கு வந்துடுறேன். மோர் தென் 90% ட்ரேடர்ஸ் வந்து லாஸ் தான் பண்ணுறாங்க அப்படின்னு SEBI வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குது. இப்போ லாஸ் பண்ணுறவங்க வந்து போயிட்டு டேக்ஸ் பே பண்ணுவாங்களா, இல்லை அவங்க போயிட்டு இல்லை நான் வந்து லாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்பாங்க. அதாவது ஆடிட்டர்கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணுவாங்களா? அப்போ ஆடிட்டர் வந்து கேட்பாரு, உங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின் கேட்பாரு. ஸோ சம் ட்ரபுள் இருக்குது. பட் இந்த லாஸை வந்து நீங்கள் கணக்கில் காட்டிட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் நீங்கள் வந்து ப்ராஃபிட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து டேலி ஆகிடும். ஓகேங்களா? பட் இந்த ப்ரொப்போசல் வந்து ஒரு நியூஸ் தான் வைரல் ஆகிட்டு இருக்குது. அதை தான் வந்து நாங்கள் உங்ககிட்ட வந்து Share பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டுக்கு வந்துடலாம். அதாவது யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து கிராஜுவலாக மூவ்மெண்ட் தான், ஒரு பெரிய வயலண்ட் மூவ்மெண்ட்லாம் இல்லை, ஆல்மோஸ்ட் ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது வித் பாசிட்டிவ் பயாஸோட. டவ் வந்து 0.15%, Nasdaq இண்டெக்ஸ் ஃபிளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது, S&P 500 0.25%. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ஒரு 1 ஹவர் முன்னாடி தான் ஈவினிங் 5 o'clock around வந்து அசஞ்சர் கம்பெனியோடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த அசஞ்சர் கம்பெனி வந்து ஓவராலாக வந்து குளோபல் லெவலில் இருக்கிற ஐடி கம்பெனிகளெல்லாம் இதுதான் வந்து பிளாட்ஃபார்ம் மாதிரி. அசஞ்சர் நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்தாங்கன்னா IT company எல்லாமே ஏறும். அவங்க வந்து ஒரு வீக்கான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னா IT company எல்லாமே இறங்கும். இப்போ வந்து இவங்க வந்து அசஞ்சர் வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எப்படி கொடுத்துருக்குறாங்கன்னா மார்ஜினலாக வந்து லோவர் லெவல் தான் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பெரிய சூப்பர் டூப்பர் ரிசல்ட் வந்து அவங்க வந்து கொடுக்க கிடையாது. அசஞ்சருடைய கைடன்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணிக்கிறாங்க. ப்ரீவியஸாக இருந்த கைடன்ஸ் வந்து 1% to 3%, இப்போ வந்து 1.5% to 2.5% கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து வீக்காக தான் கொடுத்துருக்குறாங்க கைடன்ஸும். மார்ஜின் அன்சேஞ்சு அதே தான் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. ஸோ அசஞ்சர் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் ஒரு பெட்டரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் இல்லை. ப்ரீ Market டில் அசஞ்சர் வந்து 0.5% வரையும் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து என்விடியா இப்போ மோர் தென் $140 பெர் ஷேருக்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. 10 ஷேருக்கு ஒரு Share வந்து என்விடியா வந்து ஸ்டாக் வந்து ஸ்பிளிட் பண்ணிட்டாங்க. $1250 பெர் ஷேருக்கு இருக்கும்போது இப்போ வந்து $140 வந்துருச்சு. ஓகேங்களா? அதாவது ப்ரீ Market டில் 4.5% ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து அதனுடைய டோட்டல் Market கேபிட்டலைசேஷன் 3.5 ட்ரில்லியன் US டாலருக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? ஏசியன் Market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி நீங்கள் வந்து ஃப்ளாட்டாக இருந்துச்சு. Hang Seng index 0.5% down, Shanghai index 0.75% டவுனில் இருந்துச்சு. கிஃப்ட் Nifty ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. அதாவது 23,530ல் ஓப்பன் ஆகிட்டு 23,450, again 23,600. அதாவது பேங்க் Nifty, அதாவது எஸ்டர்டே வந்து யூடியூப்ல ஒருத்தர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாரு, Market கூடவே வந்து ட்ராவல் பண்ண சொல்றீங்க, எப்படிங்க Market கூட வந்து ட்ராவல் பண்றது, Market வந்து ரோலர் ஹோஸ்டர் ஸ்டைலில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு வந்து நான் ரிப்ளையும் கொடுத்துருந்தேன். OpenInterest தான் வந்து நமக்கு வந்து அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து Market கூட வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது நல்லா புரிஞ்சுக்காங்க, Market கூட வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா எப்படி Market கூட ட்ராவல் பண்ணுறது அப்படின்னு நான் மெனி வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். எஸ்டர்டே வந்து பேங்க் Nifty யில் put side heavy open interest add ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ புட்டு சைடு வந்து ஹெவி OpenInterest increase ஆகுது அப்படின்னா என்ன மீனிங்? Market வந்து அப் ட்ரெண்ட்ல இருக்கும். ஓகேங்களா? அதாவது ஆப்ஷன் ரைட்டர்ஸ் வந்து புட்டை வந்து ஹெவியாக வந்து செல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது Market வந்து ஒரு அப் ட்ரெண்ட்ல இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதுதான் வந்து என்னுடைய பெய்டு சேனல் எல்லாத்துலேயும் வந்து நான் போட்டிருந்தேன். Market அதே மாதிரி தான் பேங்க் Nifty நல்லாவே ஒரு ரேலி. ஓகே, ஆஃப்டர்நூன் வந்து 52,000 கால் ஆப்ஷனில் ஹெவி OpenInterest increase ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன். அங்கேருந்து 600 பாயிண்ட்ஸ் இறங்குச்சு. ஓகேங்களா? இதுதான் வந்து Market கூட வந்து ட்ராவல் பண்ணோம். பட் Market கூட ட்ராவல் பண்ணோம் அப்படின்போது இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணியே நமக்கு வந்து ட்ராவல் ஆகுமா அப்படின்னு நான் வந்து 100% அக்யூரசி சொல்ல முடியாது. இது வந்து 70 to 75% open interest base பண்ணி தான் வந்து மோஸ்ட்லி வந்து Market வந்து மூவ் ஆகும். சி ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கும் அதே மாதிரி தான் நடந்துச்சு. என்ன நடந்துச்சு? Nifty யில் காலையில் வந்து 23,500 காலில் OpenInterest increase ஆகிட்டு இருக்குது. 23,550, 23,600. Market morning வந்து செல்லிங் ப்ரெஷர் 23,440 அரௌண்ட் வந்துச்சு. ஓகே, அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துருச்சுங்களா? மறுபடியும் வந்து Market வந்து 23,500 வரும்போது OpenInterest வந்து பார்க்கும்போது 23,500 கால் அண்ட் புட்டில் ஈக்குவல் வந்துருச்சு. ஸோ இந்த லெவலில் வந்து ஈக்குவல் OpenInterest இருக்கும்போது Market வந்து ஒரு பெரிய வயலண்ட் மூவ்மெண்ட் வராது அப்படிங்கிறது ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணிட்டோம். ஸோ நாம் வந்து அக்ரெசிவாக எந்த ஒரு ட்ரேடும் பண்ணக்கூடாது ஈக்குவல் OpenInterest இருக்கும்போது. ஃபர்தராக வந்து Market மூவ்மெண்ட்டில் இருக்கும்போது 23,530, 35ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது என்னுடைய பெய்டு சேனலில் நான் வந்து ஒரு அப்டேட் கொடுத்தேன். என்ன கொடுத்தேன்? 23,500 காலில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது, 23,550 கால்லேயும் OpenInterest அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது 23,550க்கு மேலே Nifty ஸ்பாட் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா கால் ரைட் பண்ணவங்களுக்கு ட்ரபுள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். Which means call right பண்ணவங்க அக்ரெசிவாக வந்து அதை ஸ்கொயர் அப் பண்ணும்போது Market ஃபர்தராக மூவ்மெண்ட் வரும். 23,515 வந்து 23,630. ஓகேங்களா? ஸோ இதை வச்சு தான் வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். இதே வந்து 100% அக்யூரேட்டாக நடக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. சம்டைம்ஸ் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து ஃபெயிலியர் ஆகும். ஓகேங்களா? அதாவது ரொம்ப வயலண்ட் மூவ்மெண்ட்ல இருக்கும்போது.
Bank Nifty 51,650, 51,300, again 51,850. ஓகேங்களா? பாசிட்டிவ் பயாஸில் தான் வந்து பேங்க் Nifty மார்னிங்லேருந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக வந்து Sensex 141 points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 77,478ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty 51 points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 23,567ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து Nifty யில் வந்து டாப் கெய்னர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தோம்னா Grasim, Hindalco, JSW Steel, Adani Ports and BPCL. Top loser Hero MotoCorp, Sun Pharma, NTPC, Wipro. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து செல்லிங் ப்ரெஷர் எந்த இண்டெக்ஸ்ல இருந்துச்சு அப்படின்னா auto, pharma, PSU bank, private bank நல்லா இருந்துச்சு. பையிங் ப்ரெஷர் வந்து எதில் இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது கேபிட்டல் கூட்ஸ், மெட்டல், ரியாலிட்டி. ஓகேங்களா? Mid cap and small cap index 0.5% to 1% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Mid cap index nearby all time ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் இருக்கிற post market report. Important news என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அதே லெவலில் தான் வந்து ஹோல்டு பண்ணிக்கிறாங்க, 5.25%. அதாவது அவங்க வந்து ரெடியூஸ் பண்ண கிடையாது. அதுக்கடுத்து வந்து எஃப்எம், அதாவது நம்ம finance minister capital market participate கூட நீங்கள் வந்து ஒரு ப்ரீ பட்ஜெட் மீட்டிங் வந்து வச்சிருக்கிறாங்க. அதில் வந்து சம் ப்ரொப்போசல் அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது எஸ்டிடி, செக்யூரிட்டிஸ் டிரான்சாக்ஷன் டேக்ஸ், அது வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதா வந்து இந்த ப்ரொப்போசல் கொடுத்துருக்குறாங்க. அதாவது வருஷத்துக்கு 1000 கோடிக்கு மேலே பண்ணுறவங்களுக்கு. அதுக்கடுத்து வந்து அல்கோ ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு டேக்ஸ் வந்து, அதாவது எஸ்டிடி சார்ஜஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பட் எதாக இருந்தாலும் நமக்கு வந்து பட்ஜெட்டில் தான் தெரியும். ஓகேங்களா? வேற என்ன முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது க்ரூடு வந்து $85 பெர் பேரல் இருக்குது. கோல்டு ப்ரைஸ் வந்து மார்ஜினலாக இன்க்ரீஸ் ஆயிருக்குது. $2335 பெர் அவுன்ஸுக்கு வந்துருக்குது. டாலர் இண்டெக்ஸ் 105ல வந்து சஸ்டைன் ஆகிட்டு இருக்குது. இதுதான் வந்து இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸு. ஈவெண்ட்ஸ் என்ன இருக்குதுன்னு பார்க்கும்போது இன்னைக்கு Thursday evening 6 o'clock வந்து இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் வரும். ஆக்சுவலாக அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது 6:10க்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். யூஎஸ் Market வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஃப்ரைடே மார்னிங் 5 AMக்கு ஜப்பானுடைய Inflation இருக்குது. ப்ரீவியஸாக இருக்குது 2.5%, இப்போ எக்ஸ்பெக்டேஷன் வந்து 2.5% தான். ஈவினிங் 7:15 PMக்கு, அதாவது ஃப்ரைடே ஈவினிங் 7:15 PMக்கு யூஎஸ்ஏ வந்து global composite, global manufacturing PMI data வருது. இதுதான் இப்போ இருக்கிற important event. FIIs data update ஆகிடுச்சான்னு check பண்ணிக்கிறேன். எஸ், 20th June FIIs 415 க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக்கு 325 க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான் ஆஸ் யூஸ்வலாக சொல்லிட்டு இருக்கிறது தான், Market வந்து நல்லாவே இருக்குது. அதாவது ப்ரீவியஸ் வீக் லோ 23,200, அந்த லெவல் பிரேக் பண்ணால் மட்டும்தான் கொஞ்சம் ட்ரபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆஸ் ஆஃப் now market வந்து நல்லா இருக்குது. எஸ்டர்டே வந்து ஒரு ஷேக் பண்ணி விட்டுருக்குறாங்க. மறுபடியும் இங்கே வந்து ஒரு மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எனிவே, பேங்க் Nifty ன்னு பார்க்கும்போது, அடுத்ததான் வந்து பேங்க் Nifty பார்க்கும்போது, லைக் பேங்க் Nifty வந்து பேங்க் Nifty ஃபியூச்சருக்கும் ஸ்பாட்டுக்கும் வந்து டிஸ்கவுண்ட் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டிஸ்கவுண்ட்ல ட்ரேட் ஆகுது அப்படின்னா அதனுடைய மீனிங் என்ன சொல்றதுன்னா, ஷார்ட் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். ஷார்ட் கிரியேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு நாளைக்கு ஓப்பனிங் ஆன உடனே போய் பேங்க் Nifty வந்து ஷார்ட் கிரியேட் பண்ணக்கூடாது. ஷார்ட் கிரியேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் வந்து நமக்கு வந்து monthly expiry, June month expiry அப்படிங்கும்போது அந்த ஷார்ட் கிரியேட் பண்ணவங்க அக்ரெசிவாக கவர் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஷார்ட் கவரிங் ரேலி வரும். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃப்ரைடே Nifty பேங்க் Nifty யுடைய support and resistance, open interest data, அதாவது Sensex, அதை பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Sensex உடைய OpenInterest. ஓவராலாக வந்து கால் அண்ட் புட்டில் தான் வந்து ஈக்குவல் OpenInterest தான் இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் பார்க்கும்போது 77,000 put and 77,500 காலில் மார்ஜினலான OpenInterest இருக்குது. பட் இது வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் OpenInterest இல்லை. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய 1 ஹவர் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த 1 ஹவர் கேண்டில் இருந்து என்ன இன்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது, லைக் Market வந்து ஒரு பாசிட்டிவ் பயாஸில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. எனிவே, இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 52,000. ஓகேங்களா? 52,000 தான் ரெசிஸ்டன்ஸ். அதாவது எஸ்டர்டே வந்த லோ, சாரி ஹை, அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து ரேலி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 51,600, தென் 51,500. ஓகேங்களா? 51,500க்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 51,300. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய 1 ஹவர் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யை பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது லைக் 23,600, தென் 23,630. அதாவது ரொம்ப டைட்டாக தான் இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கிரிப்பாக டைட்டாக தான் இருக்கும். 23,600, 630, then 23,665 all time high. ஓகேங்களா? அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தர் ஒரு மூவ்மெண்ட் வரும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது லைக் 23,500, 500 கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா 470 to 450 range. ஓகேங்களா? அதாவது ஏதாவது ஒரு டவுன் ஆச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக வந்து பவுன்ஸ் ஆகுது. இந்த ரீசெண்ட் டேஸோடைய சார்ட்டை பாருங்கள். ஒரு டவுன் வந்துச்சு அப்படின்னா இமீடியட்டாக ஹையில் க்ளோஸ் ஆகிருக்குது. இது இந்த 1 ஹவர் சார்ட்டில். இது எல்லாமே வந்து என்ன கேண்டில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்வெர்டட் ஹேமர். ஓகேங்களா? அதாவது ஷூட்டிங் ஸ்டார்னு சொல்லுவாங்க, இன்வெர்டட் ஹேமர். அந்த மாதிரியான ஒரு கேண்டில் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அந்த லோ வந்து பிரேக் ஆக மாட்டேங்குது. பாருங்க, இங்கே வந்து ஒரு லோ வந்திருக்கு. இந்த லோ வந்து எங்கேயுமே பிரேக் ஆகல. அதுக்கு அடுத்தது இங்கே, அதுக்கு அடுத்தது வந்து இங்கே. ஸோ இந்த இன்வெர்டட் ஹேமர் கேண்டில் வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் செப்பரேட்டாக நான் போட்டிருக்கிறேன் இதை பற்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.